யாழ்ப்பாணம் கச்சேரி அடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் France ஏர்கிளேட்லை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த விமலநாதன் கனகரட்னம் அவர்கள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகரட்னம் செல்வநாயகி தம்பதிகளின் அன்பு மகனும், ஞானப்பிரகாசம் சரஸ்வதி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சசிகலா அவர்களின் அன்பு கணவரும், காயத்ரி கஜீபன் விவியன் ஆகியோரது அன்பு தந்தையும், மஹிசன் இமான் ஆகியோரது அன்பு மாமனாரும், எலனா எனோரா எலிசா ஹாரிசன் யாதுசன் சஜினா கிலியன் ஐடன் டேன்யா ஹென்சியா கயோல் இனியா பிரவீன் விஹான் ஆசிக் மெகா சியான் சுவான் சயன் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான ரத்ன சபாபதி அம்பிகாபதி கமலநாதன் சத்யகலா மற்றும் ராசு மதி அப்பன் ஸ்ரீ சசி ஈசன் முகுந்தி சுகந்தி ஹுசன் ஆகியோரது அன்பு சகோதரரும், அருந்ததி நிர்மலா காலம் சென்றவர்களான தெய்வேந்திரம் ராஜன் மற்றும் தனபாலன் சுதா ராதா அருள் சுபானி துர்கா திலீபன் சரோஜினி மலர் யோகேஷ் நந்தினி ரால்டு வினோ கதிர் கஜன் ரேகா அப்பன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், இலங்கினி யாழினி மயூரன் ஐஸ்வர்யன் கெவின் திவ்னேஷ் நிலேஷ் ஆர்த்தி ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், ரூபா தயா காயத்ரி பிரசாந்த் தர்ஷினி நளின் தாரணி சக்தி விது சுகேன் பிரவீனா கண்ணா வினித் சபிதா டெனிஷாரா ரொசான் சகிலா மிதுன் ஜனார்த்தனன் நிரோசன் ஜூலியனா லேயா ஆகியோரின் அன்பு மாமனாரும், பஞ்சலிங்கம் குமுதினி ஆகியோரது அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.